அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பேக்ரவுண்ட் எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஆட்டோமேட்டிக்காக PicsArtல எப்படி பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். PicsArt அப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு இமேஜ் ஒரு இமேஜை எடுத்துக்கிட்டு அதில் டூல்ஸுன்னு இருக்கா அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் கிராப்புன்னு இருக்கும். கிராப்புக்குள்ளே போயிட்டு நம்ம தேவையான அளவுக்கு கிராப் பண்ணிக்கலாம். கிராப் பண்ணி முடிச்சோடனே ரிமூவ் பிஎன்ஜின்னு இருக்கா அதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக அதுவே ரிமூவ் பண்ணி தந்துடும். பேக்ரவுண்ட் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் பண்ணிடும். அப்புறம் மேலே இருக்க எரேஸை அமைக்கி எரேஸ்குள்ளே போய்ட்டு நம்மளுக்கு ஷார்ப்பன் ஃபுல்லாக குறைச்சிட்டு குவாலிட்டியும் குறைச்சிட்டு சைஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு இருக்கிற எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்மளுக்கு எது தேவையில்லையோ அது எல்லாத்தையும் கொஞ்சம் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எரேஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஃபுல்லாகவே பேக்ரவுண்ட் எல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சு. இதை நம்ம சேவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி இன்னொரு ஃபோட்டோ பார்க்கலாம். டாக்டர் ஐயா ஃபோட்டோ. அதே மாதிரி கிரா டூல்ஸுக்குள்ளே கிராப்புக்குள்ளே போயிட்டு அதே மாதிரி தேவையில்லாததுனா கிராப் பண்ணிவிட்டு ரிமூவ் பிஎன்ஜி, அதே மாதிரி ரிமூவ் பிஎன்ஜி கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக அதே பேக்ரவுண்டெல்லாம் ரிமூவ் பண்ணிடும். இப்போ அதே மாதிரி எரேசருக்குள்ளே போயிட்டு நம்மளுக்கு தேவையில்லாதது எல்லாத்தையும் எரேஸ் பண்ணிடலாம். எரேஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அது பண்ண பண்ண ஈஸியாயிரும். ஃபஸ்ட்டு சைடு உள்ள எல்லாத்தையும் வேகமாக இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த ஒட்டி இருக்கிற இதெல்லாம் ரிமூவ் பண்ணலாம். தப்பாக எதுவும் எரேஸ் பண்ணிட்டாலும் பரவாயில்ல, மேலே ரெண்டு ஆரோ இருக்குது, ஆரோ மார்க்கு, அதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம் முன்னாடி பின்னாடி போகிறதுக்கு.
ஐயா ஃபோட்டோவும் எரேஸ் பண்ணி முடிச்சாச்சு. இதையும் சேவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மூணாவது ஒரு ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ வந்து ஆட்டோமேட்டிக்காக எதுவுமே பண்ண வேண்டாம். ரிமூவ் பிஎன்ஜி மட்டும் கொடுத்தாலே கட்டாயிரும்னு நினைக்கிறேன். ரிமூவ் பிஎன்ஜி ஆ ஆட்டோமேட்டிக்காக அதுவே கட் ஆயிடுச்சு. நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல, சேவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஈஸியான ஃபோட்டோ இருக்கும். அந்த மாதிரி நம்மளும் எரேஸ் பண்ணுற மாதிரி ஃபோட்டோவும் இருக்கும்.